அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ்.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.
Vijay அரசியலுங்கிறது madurai யில் வந்துட்டு பேசும் பொருளாக தான் இருக்குது. இன்னைக்கு vijay பேச்சு இருக்குன்னா இன்னைக்கு madurai யில் சொல்லுகின்ற அரசியல்வாதிகள் பெருசாக லீடர்ஷிப் கிடையாது.
கரண்ட்டாக வந்து ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, இப்போ மூர்த்தியாக இருக்கட்டும், பிடிஆர் இருக்கட்டும்,
இல்லை, மூர்த்தியே இருந்தாலும் ஒரு நடவடிக்கைன்னு இருக்கும்ல மக்கள்கிட்ட, மக்கள் செல்வாக்குன்னு ஒன்று இருக்குது, மக்கள் உங்களுக்கு கொண்டாடணும்.
அந்த ஈர்ப்புங்கிறது
இல்லை, அவர் மூர்த்திட்ட இல்லை. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் கூட்டணி கட்சியாக இருந்தால் கூட ஏன் சொல்கிறேன்னா
இப்போ பிடிஆர் வந்து அவரும் பெருசாக
அவங்க அவங்க அப்பாவுக்கு மரியாதை. பிடிஆர் பழனிவேல்ராஜன் சபாநாயகர்னா ஒரு மரியாதை. அவர் ஓட்டு காசு கொடுக்காம வெற்றி பெற்றாருங்கிறது உண்மை. ஆனால் அவரும் மக்கள்கிட்ட ஒரு இணக்கமாக இருக்கல, மக்களோட மக்களாக இருக்கணும்ல, அது இல்லாமல் தள்ளி போயிடுறாங்க. அதனால தான் VIJAY-க்கு இவ்வளோ பெரிய madurai யில் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூடுது, இப்படி ஒரு மாஸ் கூட்டமே உருவாகுது.
முக்குலத்தோர் சமூக மக்கள் என்ன நினைக்கிறாங்க?
இப்போ முக்குலத்தோர் மக்களை பகடக்காய் அரசியல் தான் பண்றாங்க இங்க எல்லாருமே. அந்த மக்களை அரசியல்படுத்தி அந்த மக்களை ஒரு அமைப்பாக கொண்டு வரதுக்கான தலைவர்கள் இல்லை. ஒரு பெரிய ஸ்டாரா இருக்காரு, அவர் பின்னாடி போலாங்கிறது சின்ன ஈர்ப்பு இருக்கும். ஆனால் VIJAY-யால இந்த அரசியலை கடைசி வரை கொண்டு போக முடியுமானா முடியாதுன்னு சொல்றாங்க.
vijay கட்சிக்கு போகாம இருக்க என்ன ஸ்ட்ராட்டஜி திருமாவளவன் வச்சிருக்காரு?
போக மாட்டாங்கன்னு சொல்றோம்ல. நீ அந்த அந்த வா
இல்லை, இள நீங்க போக மாட்டீங்க சார், இப்போ நீங்க போக மாட்டீங்க, இளஞ்சிறுத்தைகள் இருக்கிறவங்க போவாங்கல்ல.
போக மாட்டாங்க. நீ
சங்கத்தமிழன் சொல்றாருல, இளஞ்சிறுத்தை சார்பா நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாருல, அவங்க அவர் சார்பா இருக்கக்கூடிய அணிகள் இருக்கக்கூடிய நிர்வா நிர்வாகிகள் உறுப்பினர்கள்லாம் போவாங்கல்ல. ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த Malin அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அந்த madurai யை சுற்றி வந்து அதிகப்படியான செய்திகள் நம்ம அண்மை காலமாக பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் உதயநிதி ஸ்டாலின் வந்து அங்கே ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு. அரசாங்க திட்டங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து அங்கே ஆக்டிவாக செயல்படுது அப்படிங்கிறது குறித்தெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு. கடந்த மாதத்தில் நம்ம பார்த்தோம், VIJAY-யினுடைய madurai யில் பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடைபெற்றது, ரெண்டாவது மாநாடு. அதுக்கும் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக ஆறுபடை வீடுகளினுடைய மாநாட்டை வந்து பாஜக சார்பில் வந்து நடத்தப்பட்டிருக்கு.
முருகபத்து மாநாடு
இந்த madurai யை மையப்படுத்திய வந்து பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் நடக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க?
madurai னாலே அரசியலுக்கு ஒரு பேர் போனவர். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கும் போது அதிமுகவை அப்போ ஒருங்கிணைந்த madurai மாவட்டம் திண்டுக்கல் ஆண்டிப்பட்டி தான் வந்து ஒரு பெரிய செல்வாக்கு ஏற்படுத்தியது. எம்ஜிஆர் முதல் மாநாட்டை madurai யில் தான் போட்டார். இப்போ கட்சி யார் தொடங்கினாலுமே புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக madurai ஆரம்பித்தார். அண்ணன் seeman அவர்கள் madurai யில் ஆரம்பித்தாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியும் madurai யில் தான் தோற்றுவிச்சது. இப்படி madurai க்கு பெரிய வரலாறு உண்டு. சங்க இலக்கியங்களை வரலாறு எல்லாம் எல்லாம் தமிழ் சொல்லும், நல்லுலகம் வந்து madurai யை சொல்லும். இந்த இன்னைக்குள்ள அரசியல் என்னென்னா, madurai என்னென்னா ஒரு அந்த மாநகரமே வந்து ஒரு நெருக்கடிக்குள்ளான மாநகரம் மாறிடுச்சு. சென்னை போன்ற பெருநகரம் மாதிரி madurai ஆயிடுச்சு. ஏன்னா வந்து எல்லாமே கிராமப்புறத்தை சுற்றி தான் madurai. கிராமப்புற விவசாயிகள் நம்பி தான் madurai மையம். ஆனால் இன்றைக்கு விவசாயம் இல்லை.
அலங்காநல்லூர் எடுத்துக்கங்க, இங்கிட்டு உசிலம்பட்டி எடுத்துக்கங்க, காரியாப்பட்டி, இங்கிட்டு ராமநாதபுரம், திருப்புவனம், இங்கே திருப்பாச்சேத்தி எடுத்துக்கங்க, மேலூர் எடுத்துக்கங்க, எல்லாமே வந்து இன்றைக்கி விவசாயம் இல்லாமல் தொழில் நகரமாக மாறிக்கிட்டு இருக்கு. விவசாயம் இல்லாமல் தொழில் நகரமாக மாறிக்கிட்டு இருக்கு. ஏதோ அந்த மக்கள் வாழ்கிறாங்க அப்படியே சொல்லணும். ஏன்னா பெரும் தொழிற்சாலைகள் அங்கே வரல, பெரிய நிறுவனங்கள் அங்கே வரல, இருந்தாலும் அந்த மக்கள் வாழ்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் ஓட்டு போடுறாங்க அப்படியே சொல்லணும். யார் வந்தாலும் madurai மக்கள் கொண்டாடுவாங்க. அப்படி தான் முருகபக்தர் மாநாடுக்கு மக்கள் போய் பல லட்சம் மக்கள் திரண்டாங்க. vijay வந்தப்பையும் திரண்டாங்க, உதயநிதி வந்தாலும் திரளுவாங்க, நீ யார் வந்தாலும் திரளுவாங்க.
இல்லை, என்ன பேசிக்கிறாங்க இப்போது கள நிலவரம்? இப்போது கடந்த தேர்தலை விட இந்த தடவை வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்லாம் சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, VIJAY-யினுடைய அரசியல் வருகை மிகப்பெரிய அளவில் ஒரு இளைஞர்கள் மத்தியில் அரசியலுக்கு நம்மளும் வரணும், நம்மளும் வந்து வரவேற்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பேசிக்கிறாங்க vijay அரசியல் பற்றி?
இல்லை, vijay அரசியலுங்கிறது madurai யில் வந்துட்டு பேசும் பொருளாக தான் இருக்குது. அதை நம்ம ஏன்னா வந்துட்டு திமுக அப்படி ஐகானாக இருந்தவர் அண்ணன் மு க அழகிரி. அவர் மு க அழகிரி இருக்கும்போது திமுக அப்படி தான் இருக்கும். அது ஆளுங்கட்சி அதிமுக இருந்தால் கூட திமுக பற்றி தான் பேச்சு இருக்கும். இன்றைக்கி vijay பேச்சு இருக்குன்னா இன்றைக்கி madurai யில் சொல்லுகின்ற அரசியல்வாதிகள் பெருசாக லீடர்ஷிப் கிடையாது.
இல்லை, ஆல்ரெடி இப்போது கரண்ட்டாக வந்து ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, இப்போ மூர்த்தியாக இருக்கட்டும், பிடிஆர் இருக்கட்டும்,
இல்லை, மூர்த்தியே இருந்தாலும் ஒரு நடவடிக்கைன்னு இருக்கும்ல மக்கள்கிட்ட, மக்கள் செல்வாக்குன்னு ஒன்று இருக்குது, மக்கள் உங்களுக்கு கொண்டாடணும்.
அந்த ஈர்ப்புங்கிறது இல்லை.
இல்லை, அவர் மூர்த்திட்ட இல்லை. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் கூட்டணி கட்சியாக இருந்தால் கூட ஏன் சொல்கிறேன்னா, ஒரு லீடர்ஷிப்னா வந்து எல்லாரையும் அனுசரித்து எல்லார்ட்டையும் இறங்கி போய் எளிய மக்கள்லாம் கூட ஒரு மரியாதை கொடுத்து செய்யணும். அதுதான் லீடர்ஷிப்புக்கான தன்மை. அவர் மூர்த்திட்ட அப்படி கிடையாது. ஏன்னா அவர் வந்து பொது வெளியில் மற்றவங்கள ரொம்ப கேவலமாக பேசுகிறது, தரக்குறையாக பேசுகிறது, அது வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா. நீங்கள் ஒரு ஒரு மரியாதை என்பது தேவைன்னு அரசியல் ஏன் வராங்கன்னா மரியாதைக்காண்டி, சுயமரியாதைக்காண்டி அரசியலுக்கு வராங்க. அந்த சுயமரியாதையை பறிப்போகும்போது மூர்த்தின்னு என்பது பிம்பம், அவ்வளோதான். அப்படியே இருக்கும் மொழிய அவர் லீடர்ஷிப்புக்கான எந்த ஒரு கிடையாது.
அது வந்து அப்போது திமுகங்கிற அந்த கட்டமைப்பை வைத்து தளபதி ஸ்டாலின் அப்படிங்கிற கட்டமைப்பை வைத்து அவருக்கு ஒரு வரவேற்பு இருக்கு.
அவருக்கு மரியாதை அவ்வளோதான். ஆனால் அவரை தாண்டி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒன்றும் கிடையாது, ஜீரோ. அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் எனக்கு தெரிஞ்சு மேயர் முத்து இருந்தார். மேயர் முத்துனா madurai அப்படின்பாங்க, madurai முத்தும்பாங்க, மேயர் முத்து. அப்புறம் மு க அழகிரி, பொன்முத்துராமலிங்கம், அப்படி ஒரு கேடர்ப்பா கேடரை சொல்கிறாங்கல்ல, அப்போ ஒரு கேடரை சொல்லும் போதே ஒரு வலிமை இருக்கும் madurai யில். அப் அப்படி தான் உருவாயிருக்காங்க madurai யிலேருந்து. ஆனால் இப்போ அப்படிலாம் பார்க்க பெருசாக சொல்ல முடியல.
இல்லை, இப்போ பிடிஆர் வந்து அவரும் பெருசாக
அவங்க அவங்க அப்பாவுக்கு மரியாதை இருந்துச்சு. பிடிஆர் பழனிவேல்ராஜன் சபாநாயகர்னா ஒரு மரியாதை. அப்போ அவர்னா ஒரு பக்தர்.
இல்லை, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க அடுத்து மகனாக இவர் இருக்காரு, அப்போ நம்ம இவருக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற அடிப்படையிலலாம் வந்து அவரை வெற்றி பெற வச்சிருக்கிறாங்க மக்கள்.
இல்லை, அவர்கிட்டேருந்து கேரக்டர் இருக்குது. அவர் ஓட்டு காசு கொடுக்காம வெற்றி பெற்றாருங்கிறது உண்மை. ஓட்டு காசு தரல, எனக்கு தெரிஞ்சு சட்டமன்ற தேர்தலில் அவர் ஓட்டு காசு தரல, வெற்றி பெற்றார். ஆனால் அவரும் மக்கள்கிட்ட ஒரு இணக்கமாக இருக்கலாம், மக்களோட மக்களாக இருக்கணும்ல.
அது இல்லாமல் தள்ளி போயிடுறாங்க,
அப்போ மக்கள்கிட்டேருந்து அந்நியப்பட்டிருக்காங்க இவங்கெல்லாம்.
அந்நியப்பட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அதனால தான் விஜய்க்கு இவ்வளோ பெரிய madurai இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூடுது, இப்படி ஒரு மாஸ் கூட்டமே உருவாகுது. நீங்கள் மக்களோட மக்களாக இருக்கிற சூழல் ரொம்ப தொலை தள்ளி வந்துட்டாங்க எல்லாருமே அரசியல்வாதிகள் madurai. நீங்கள் ஒரு காலம் ஒரு காலத்தில் நீங்கள் madurai அரசியல்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அந்த கட்சி மேலே பிடிப்பாக இருக்கும், அந்த கொள்கை மேலே பிடிப்பாக இருக்கும். இன்றைக்கெல்லாம் ஒரு ஹீரோயிஸ் அரசியலுக்காக ஆமாம் ஏ கம்மியாக இருக்குது.
அந்த பிடிப்பு இப்போ கம்மியாக இருக்கோ? அது திமுக அதிமுக ரெண்டு கட்சிக்கு மேலே பிடிப்பு கம்மியாக இருக்கு.
ஏன்னா வந்து ஹீரோயிஸ் அரசியலில் போய் சிக்கிட்டாங்க. என்றைக்குமே மக்களோட களத்தில் நிற்கிற அரசியல் தான் வெற்றி பெறும். தனிநபர் ஹீரோயிஸ் இருக்குல்ல, அது ஒரு மாயை தோற்றம் தான், அது வீழ்த்தப்படும்.
இப்போ மக்களோட நிற்கிறவங்கள தான் வந்து தலைவராக வந்து ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு இருக்கும்போது இப்போ vijay இப்போதான் அரசியலுக்கே வரார். ஆனால் அவ அவளுக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குன்னா அப்போ அவர் மக்களுக்காக நிற்கல அப்படிங்கிற ஒரு உண்மையும் ஒன்று இருக்குல்ல.
இல்லை, அவர் இப்போ தான் வராரு. நீங்கள் vijay இப்போ தான் வராரு. இப்போ vijay வரதை பற்றி அவர் இன்னும் வெற்றி பெறணும், என்ன இருபத்தி ஆறில் வந்து ஒரு ஓட்டு வாங்கணும், அப்போ தான் மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை வரும். இப்போ கூடுற கூட்டம்னா ரசிகர் கூட்டம் தான். நீங்கள் madurai ரசிகர் மன்றங்கள் கூட்டம் தான் இப்போ கூடுது அவருக்கு. ஒரு இளம் தலைமுறைகள் இப்போ அது போய் பார்க்க ஒரு பார்வையாளராக பார்ப்பாங்க VIJAY-யை. அதுவே சாத்தியமாக உருவாகுமானா சொல்ல முடியாது. நீங்கள் என்றைக்குமே வந்து கூடுற கூட்டத்தை வைத்து ஓட்டு வங்கியை தீர்மானிக்க முடியாது. அப்படி பார்த்தா இன்னைக்கு சாமானிய ஒரு அரசியல் கட்சி தொடங்குற எல்லாருமே வந்து தன்னுடைய சாதி பலத்தை கூட்டி காட்டுறாங்க. ஒரு ரெண்டு லட்சம் பேரை மூணு லட்சம் பேரெல்லாம் கூட்டி தன்னுடைய சாதி இரு பலத்தை காட்டுறாங்க. அப்போ அவங்களாம் ஓட்டா நிற்பாங்கன்னா சொல்ல முடியாதுல்ல. அப்போ VIJAY-க்கு வர்றது ஒரு ரசிகர் கூட்டம் தான் ஒழிய இதுவே ஓட்டா மாறும்னா சொல்ல முடியாது.
ஜாதி ரீதியாக நீங்கள் வந்து சொல்கிறீங்க. இப்போ தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அந்த முக்குலத்தோர் சமூகம் வந்து அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
பலமா
இப்போது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ttv dhinakaran, Sasikala, OPS இவங்க எல்லாமே அதிமுக விட்டு வெளியே இருக்கிறாங்க. அவங்க அதிகாரப்பூர்வமாக வந்து கட்சியில் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. அமமுக வந்து அஃபீஷியலாக ttv dhinakaran வந்து நடத்திட்டு வர்றார். அப்போது திமுக அங்கே ஆல்ரெடி வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி மூர்த்தியோ பிடிஆரோ வந்து மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் ஈர்ப்பு விசை இல்லை, அந்த இடத்த வந்து vijay ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறார் அப்படின்னா முக்குலத்தோர் சமூக மக்கள் என்ன நினைக்கிறாங்க VIJAY பற்றி, என்ன பேசிக்கிறாங்க?
இல்லை. நீங்கள் முக்குளோ அவர் இப்போ நீங்கள் எந்த அரசியல் கட்சியில்
நம்ம சமுதாயத்துக்கு நல்லா வந்து பேர் வாங்கி கொடுப்பாரு, நம்ம ஜாதியை வந்து இன்னும் வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போவார், இடஒதுக்கீடு சம்பந்தமாக என்ன ஏதாவது பேசுவார் அப்படி ஏதாவது பேசிக்கிறாங்களா, என்ன பேசுகிறாங்க?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எனக்கு தெரிஞ்சு முக்குலத்தோர் மக்களை, ஏன்னா நான் என்னுடைய நண்பர்கள் பூரா முக்குலத்தோர் தான், எல்லா லீடர்கிட்டையும் நட்பாக இருப்பேன் தென் மாவட்டத்தில். இப்போ முக்குலத்தோர் மக்களை பகடக்காய் அரசியல் தான் பண்ணுறாங்க இங்கே எல்லாருமே. அந்த மக்களை அரசியல்படுத்தி அந்த மக்களை ஒரு அமைப்பாக கொண்டு வர்றதுக்கான தலைவர்கள் இல்லை, புரியுதுங்களா? அதுக்கு என்ன காரணம், அந்த மக்களை பிரிஞ்சிருக்காங்க. மறவர்களா, அகமுடையார்களா, கள்ள பிரமலை கள்ளர்களா, கள்ளர்களா, அம்பலார்களா பிரிஞ்சிருக்காங்க. அப்படி பிரிஞ்சிருக்கிறது இந்த அரசியல் கட்சிகளுக்கு ஒரு லாபம். இந்த வர எந்த புது கட்சி தொடங்கினாலுமே அங்கே அந்த கட்சியுடைய மாவட்ட செயலாளராக அந்த மக்கள் தான் இருப்பாங்க. ஒரு பட்டியலில் மாவட்ட செயலாளர் கூட போட மாட்டாங்க. ஒரு பட்டியலினத்திலிருந்து ஒரு மாவட்ட செயலாளராக போடுவோம்னு சொல்லி தென் மாவட்டத்தில் vijay கட்சியில் அப்படிலாம் யாரும் கிடையாது.
ஒரு பட்டியலின மாவட்ட செயலாளர் கிடையாது. சும்மா ஒன்றிய துணை செயலாளர்கள் இப்படி போட்டு வச்சுக்குவாங்க ஒழிய மெயின் பாடியில் தரமாட்டாங்க. இது எல்லா அரசியல் கட்சியிலும் தென் மாவட்டத்தில் இருக்குது. நீங்கள் தென் மாவட்டத்தில் madurai யிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னியாகுமரி வரைக்கும் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, இன்னைக்கு ஆரம்பித்த vijay முதற்கொண்டு முக்குலத்தோர் தான் மாவட்ட செயலாளர். ஒன்று நாடார் இருப்பாங்க, முக்குலத்தோர் இருப்பாங்க. எங்கே மெஜாரிட்டியாக போடுவாங்க. பட்டியல் மக்களை மாவட்ட துணை செயலாளர், துணை அமைப்பாளராக போட்டு வச்சிருப்பாங்க. இது அரசியல் கட்சியில் இன்றைக்கு நடக்குது. ஆனால் முக்குலத்தோர் மக்கள், பெருவாரியான மக்கள் அதிமுக பின்னாடி இருந்தாங்க. அது என்ன காரணம்னா, sasikala அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது தேவர் அவர்களுக்கு அந்த கவசம், தங்க கவசம் கொடுத்ததால அந்த மக்கள் வந்து ஒரு நம்பிக்கையில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ஜெயலலிதா அம்மா இறப்புக்கு பிறகு அந்த மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க. ஏன்னா அது ஒரு கவுண்டர் கட்சியாக மாறிடுச்சு. எடப்பாடி முதலமைச்சர் த பொதுச்செயலாளர் வந்தார், அது ஒரு கவுண்டர் கட்சியாக மாறிடுச்சுன்னு அந்த மக்கள் அதிருப்தி இருக்காங்க. இந்த அதிருப்தியை பயன்படுத்தி தான் புதிய அரசியல் கட்சி தொடங்குறவங்க எல்லாமே தென் மாவட்டத்துக்குள்ள வராங்க.
அதிருப்தியின் காரணமாக தான் இப்போ vijay கூட வந்து அங்கே madurai யில் மாநாடு போட்டு அங்கே மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை காட்டியிருக்கார் அப்படின்னு ஒரு சூழல் இருந்தாலும், இப்போ edappadi palanisamy அங்கே இருக்கக்கூடிய விமான நிலையத்துக்கு வந்து முத்துராமலிங்கம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அந்த பெயர் வைக்கணும், அதே மாதிரி பாரத் ரத்னா வந்து அவர் கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து கோரிக்கை வச்சிருக்காரு.
அதனால தான் அதனால தான்
வரவேற்பு அதிமுக பக்கம் கம்மியாதனால அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து இதை சொல்றாருன்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் நான் சொன்னேன், முன்னாடி என்ன சொன்னேன், இப்போ எடப்பாடியே இந்த ஏன் சொல்லியிருக்காருன்னா அந்த முக் முக்குலத்தோர் மக்களை கவர் பண்ணணும். முக்குலத்தோர் இது வந்து இது கவுண்டர் கட்சி இல்லை. ஏன்னா ஆர்பி உதயகுமாரோ செல்லூர் ராஜெல்லாம் அங்கே இருந்தால் கூட தென் மாவட்டத்தில் ஒரு லீடர்ஷிப்பாக சொல்கிற மாதிரி அதிமுகவுக்கு முக்குலத்தோர் லீடர் கிடையாது.
பத்து தொகுதி இருக்கு madurai யை சுற்றி.
சுற்றி
அப்படி இருக்கும்போது அஞ்சு திமுக எம்எல்ஏ இருக்காங்க, அஞ்சு அதிமுக எம்எல்ஏ இருக்காங்க. இந்த ரெண்டு கட்சிகளையுமே எல்லாருக்கும் வெகுஜன மக்களுக்கும் ஒரு தெரிஞ்ச முகமாக ஒரு ஈர்ப்பு கொண்ட சக்தியாக யாருமே இல்லையா? அப்போ
இல்லைங்கிறேன். ஏன்னா மக்கள்கிட்ட ஒட்டி போகலங்கிறோம். நீங்கள் அதான் சொல்லலாம், நீங்கள் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் ஏன் அழகிரி என்ன பேரை சொல்கிறேன், புரியுதுங்களா? வந்து அதே மேயர் முத்து இருந்த காலம், நீங்கள் எந்த அரசியல் கட்சி இருந்தாலும் மேயர் முத்தும்பாங்க. அதே பிடிஆர் பழனிவேல், எந்த கட்சி அரசியலாக இருந்தாலும் ptr palanivel thiagarajan சபாநாயகர் அப்படிம்பாங்க. அப்போ அந்த ஒரு இது இருந்திருக்கு, பொன்முத்துராமலிங்கம் அப்படிலாம் இருந்துச்சு. இப்போல்லாம் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா நேற்று தொடங்கின vijay கூட வந்து ஒரு கட்சி கொண்டு வந்து மாநாடு நடத்தி அங்கே மாவட்ட செயலர் போட்டார். அவர் ரசிகர் மன்ற பொறுப்பாளர்களே மாவட்ட செயலர் போட்டார். அதே மாதிரி seeman இருக்கார், seeman ஒரு மாவட்ட செயலர் போட்டு வச்சிருப்பார். இப்போ எல்லாருமே வந்து ஒரு குடையின் கீழ் இந்த சமூகத்தை அப்படியே நாலா அஞ்சாக்கி பொறுப்பு போட்டு அந்த மக்களை வந்து ஒரு குடையின் கொன்றமா வச்சுருக்காங்க. முக்குலத்தோர் அமைப்புகளே வந்துட்டு பல்வேறு அமைப்புகள் இருந்தாலும் அது என்னன்னா திமுக அதிமுக எதுனாச்சும் ஒரு லாபியில் ஏதோ ஒரு லாபிக்குள்ள பிரிஞ்சிருப்பாங்க இருப்பாங்க.
பிரிஞ்சிருக்காங்க. அப்போ திமுக அதிமுக அப்படி பிரிஞ்சிருக்காங்க, இல்லாட்டி வேற கட்சியில இருக்காங்க.
தனி இயக்கம் ஆரம்பிச்சா கூட ஒரு திரள் அமைப்பாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா
என்ன பிரச்சனை? அது இயல்புலே என்ன பிரச்சனையா இருக்கு? அது காரணம்
அந்த மக்களை அரசியல் படுத்தலைங்கிறேன். நீங்கள் அந்த மக்களை, முக்குலத்தோர் மக்கள் பெரிய பலமான மக்கள், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் கிராமப்புறங்களையோ தலைவர்கள் லீடர்ஷிப்பாக வரவங்க போய் அரசியல் படுத்த மாட்டாங்க. அந்த தேவர் ஜெயந்தி இருக்குல்ல, அக்டோபர் இருபத்தி ஏழு, அந்த மூணு நாள், அந்த மூணு நாளுக்கு மட்டும் அந்த அந்த இளைஞர்களை உசுப்புவாங்க. அதே மருதுபாண்டியர் நிகழ்ச்சி அந்த மூணு நாளைக்கு மட்டும்தான் அந்த மக்களை உசுப்பி நம்மளாம் தேவரடா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க ஒழிய, அடுத்த கட்டமாக அந்த மக்களை அரசியல்படுத்தணும், அந்த மக்களுக்கான ஒரு கல்வி, செயல் திட்டம், வேலை வாய்ப்புகளை முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு பேசணும். கிராமப்புறத்தில் வந்து அந்த அவங்க கட்சி எந்த அமைப்பாக இருந்தாலும் அந்த இயக்கக்கடியை ஊண்டும் போது நீ தமிழர், தமிழ் தேசியம், தமிழ்நா தமிழருக்கான உரிமை அப்படி பேசணும், காவேரி உரிமை பேசணும், முல்லை பெரியாறு, இப்படி பாசான திட்டங்களை பற்றி பேசணும். ஆனால் தலைவர்கள் பேச மாட்டாங்க. ஏய் நமக்கு எதிரி வேண்டா, நமக்கு எதிரி வேண்டா அப்படி இப்படி பேசுறதுனால என்னன்னா, சாமானிய முக்குலத்தோர் இருப்பாங்களே படித்தவங்க, அவங்களே அந்த இயக்கத்து மேலே வெறுப்பாகிறாங்க.
இந்த ஜாதிடா அப்படிதான் கொண்டு போறாங்க.
சாமானிய முக்குலத்தோர் அமைப்பில் இருக்கிற அந்த நபர்களே வந்து வெறுப்பாகிறாங்க.
இந்த மாதிரி தருணத்துல தான் இப்போ விஜயோட என்ட்ரி இருக்கு. இப்போ பெருவாரியான இளைஞர்கள், பெண்கள்லாம் வந்து அவருக்கு வரவேற்பு கொடுக்கறது அந்த கூட்டத்தின் மூலியமாவே பார்க்குறோம். நீங்க ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கூட்டம்லாம் ஓட்டா மாறுமா அப்படின்னு சொல்லி வந்து நீங்க கேட்குறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ அண்மையில கமலஹாசன் கூட வந்து இதற்கான ஒரு பதிலா வந்து நீங்க இதெல்லாம் வந்து எங்கிட்ட கேட்கக்கூடாது, கூட்டம்லாம் ஓட்டா மாறுமான்னு நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்றாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு நீங்க அது என்னுடைய நிர்வாகிகள்ட்டையும் தொண்டர்கள்ட்டையும் அதெல்லாம் தான் நீங்க கேட்கணும், என்கிட்ட வந்து ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் வந்து கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுன்னு சேர்த்து சொல்லியிருக்காரு. இது எப்படி வந்து புரிஞ்சுக்கிறது? ஏன்னா இப்போ அங்க இருக்க அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அந்த பிரச்சாரத்தின் போது vijay அவர்கள் கேட்கிறாரு, கூட்டம்லாம் ஓட்டா மாறுமான்னு எல்லாரும் கேட்குறாங்களே, நீங்க அப்படிதான் இதை வந்து சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாரும் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. இது எப்படி
அவர் அவர் vijay அவர்கள் இன்னும் வந்து சினிமா ஸ்கிரிப்ட் இருக்குல்ல, சினிமா ஸ்கிரிப்டை தான் பேசிகிட்டு இருக்காரு மக்கள்கிட்ட. புரியுதுங்களா? யதார்த்தத்தை பேசுறது கிடையாது. நீங்கள் கமலஹாசன் அவர்களுக்கு யதார்த்தம் தெரியும். ஏன்னா அவர் கட்சி தொடங்கினார், அவர் என்னென்ன சூழலுக்கு வந்தார், வேட்பாளர் இருந்தார், தோல்வி அடைஞ்சார், எப்படிலாம் நெருக்கடிக்கு ஆனாருங்கிறது அவர் தெரியும். ஒரு கட்சி நடத்துகிற கஷ்டம்ட்டு. அதே மாதிரி சிவாஜி கணேசன் தொடங்கி ராமராஜன் வரை கட்சி ஆரம்பித்தாங்க. T R T Rajendran, Bhagyaraj, Ramarajan, Sivaji Ganesan, Sarathkumar, இப்படி பட்டியல் போட்டுக்கிட்டே இருக்கலாம். எல்லாரும் கட்சி ஆரம்பித்து என்ன நிலைக்கு போனான்னு பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு அதே நிலை vijay என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு எம்ஜிஆர் மாதிரி, ஒரு ஜெயலலிதா மாதிரி, கலைஞர் மாதிரி வரலாம்னு நினைக்கிறாரு. அது தமிழ்நாட்டு அரசியல் சூழங்கிறது அப்படி இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் வெறும் கார்பரேட் கம்பெனிகளை வச்சுக்கிட்டு அவங்களுடைய ஆலோசகரை வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிற செயல் திட்டத்தை நீங்கள் வந்து கொண்டு போய் பேசுகிறீங்களே, அது எடுபடாது. புரியுதுங்களா? அப்போ இங்கே சூழல் வேற. இவனுக்கு காவேரியில் தண்ணி வரணும், முல்லை பெரியாறு தண்ணி வரணும், இவனுக்கு சாதிய பிரச்சனை இருக்குது. புரியுதுங்களா? இவனை தமிழர் உரிமைக்கான பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கும் மத்திய அரசு இவன் மேலே சுமத்துகின்ற அடிப்படை உரிமைகள் மறுக்குகின்ற விஷயங்களை பேசணும். ஆனால் அவர் என்ன பேசுறாருன்னா, திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு தான். அப்போ திமுக எதிர்ப்பு என்பது வேறு, திமுக அரசியல் எதிர்க்கிறது வேறு. நம்ம பிரித்து தான் பார்க்கணும். ஆனால் அவர் திமுக எதிர்ப்பு எதில் கொண்டு வர்றாருன்னா, திமுக செயல் திட்டத்தை எதிர்த்து பேசுங்க, அவங்களுடைய கொள்கையை எதிர்த்து பேசுங்க. ஆனால் அவர் பர்சனலாக குடும்பத்தை தாக்குறது, அவருடைய மன்னர் ஆட்சிங்கிறது, என்னென்ன சொல்றதெல்லாம் இது முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு மனநிலை தான் ஒழிய மற்றபடி அரசியலை எடுபடாது. இது நான் உளவியலாக பார்க்குறேன். அவங்கள ரொம்ப ஆய்வு பண்ணுற vijay வந்து விடேன். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே அங்கே இருந்த தலைவர்கள் எங்கே எந்த கட்சியில் இருந்தாங்க? இப்போ vijay கூட இருக்க கட்சி அந்த ஆலோசகர்கள் அந்த டீம் ஒர்க்லாம் எங்கே இருந்தாங்க? திராவிட கட்சி தொடர்பாக இருந்தாங்க இவங்க பூராமே. அப்போ இந்த டீமுக்கு திராவிட கட்சிகளுடைய அன்றைய நடவடிக்கையெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, அதெல்லாம் சொல்லுவாங்களா அவர்கிட்ட? அதெல்லாம் சொல்கிறலாம் அவருங்கன்னா அப்போ இது விழுந்துடும் இது விழுந்துன்னு நினைக்கிறாரு. அது தப்பு. ஏன்னா எப்பயுமே வந்து திமுக அதிமுகன்ற பெரும்பான்மை கட்சிகள் குறைந்தபட்சம் அவங்களுடைய சின்னங்கள் இருக்குல்ல, அது மக்கள்கிட்ட பெரிய ஈர்ப்பு பெற்றிருக்கு, மக்கள்கிட்ட ஒரு பெரிய ஈர்த்து இருக்கு. நீங்கள் ரெட்டையில உதயசூரியன்னா இன்னைக்கு சின்ன பிள்ளை கூட தெரியும், புரியுதுங்களா? இன்னும் vijay வந்து என்ன சின்னத்தை கொண்டு போறாரு, அப்புறம் சின்னத்தை எப்படி கொண்டு நிப்பாட்ட போறாரு, அப்படிலாம் இருக்குல்ல.
மற்றவங்கெல்லாம் வந்து அரசியல் கட்சி தொடங்கி தான் வந்து வீட்டுக்குள்ளேயே போனாங்க. ஆல்ரெடி நான் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து தான் அரசியல் கட்சியே நான் தொடங்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஒரு விஷயத்த சொன்னார்.
வீட்டு டி ஏங்க அப்படி கிடையாது. நீங்கள் என்ன நீங்கள் என் எதற்காண்டி வீட்டுக்குள்ள வந்தீங்க, நீங்கள் என்ன நோக்கத்தில் வீட்டுக்குள்ள வந்தீங்க, உங்களுடைய வீட்டுக்குள்ளே வர்றதுக்கான பார்வை எதை நோக்கி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா.
இல்லை, சினிமாலேருந்து அப்படியே சமூக அக்கறை, மக்கள் பிரச்சனை, அப்புறம் அடுத்து சிஎம், அப்படி தான் நான் எல்லாருமே வந்திருக்காங்க இதுக்கு முன்னாடி இருந்தவங்கலாம் கூட.
அப்போ ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாதுங்க. அப்போல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அவர்
இல்லை, உதயநிதி ஸ்டாலின் அப்படி தானே வந்தார் கடைசியா.
உதயநிதி திமுகன்னு ஒரு கட்சி இருக்குங்க. அவங்க ஒரு
இல்லை, அவர் நான் அரசியலுக்கே வரமாட்டேன், அமைச்சர்லாம் வந்து நீங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் இப்போதைக்கு தலைவர் முடிவெடுப்பாரான்னு தெரியல அப்படின்லாம் சொன்னார். அவர் எதெல்லாம் வந்து இல்லைன்னு மறுத்தாரோ அது எல்லாமே நடந்துருச்சே.
இங்கே எல்லாருமே வந்து என் குடும்பம் வராது, நான் வர மாட்டேன்லாம் சொன்னவங்க இருக்காங்க. அதை விட்டுருங்க. அவர் ஒரு கட்சி, அவங்க அப்பா தலைவராக இருக்கார், அவங்க தாத்தா தலைவராக இருந்தார். ஒரு கட்சி ஒரு அறுபது ஆண்டுகளாக இந்த மண்ணில் இருக்குது, அது கிளை வரைக்கும் பரவி கிடக்குது. அந்த கட்சிக்கு இன்றைக்கும் ஒரு அறுபது வயசில் இருக்க எழுபது வயசில் இருக்க வயதானவர்கள் திமுக வாழ்குங்கிறான். ஒரு பத்து வயசுல இருக்க குழந்தை வந்து திமுக வாழுன்னு சொல்லுது. அப்போ
ஆனால் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வந்து முக்கிய பொறுப்பில் இருப்பாங்க. அதைத்தான் வந்து ஆல்ரெடி விசிகால இருந்த ஆதவர்ஜுனா வந்து என்ன சொல்றாரு, பண்ணையார் கட்சிங்கிறாரு, மன்னர் பரம்பரைங்கிறாரு.
அதிகாரத்தில் இருக்காங்க, மன்னர் கட்சிங்கிறார், மன்னர் பரம்பரைங்கிறாரு. இது என்னன்னா அவங்க ஒரு கட்சியை வந்து கிரவுண்ட் அளவில் உருவாக்கி வச்சிருக்காங்க. அவங்க ஸ்ட்ரக்சர் சூப்பராக இருக்குது, பலமாக இருக்குது. நீங்கள் vijayகிட்ட என்ன இருக்குது?
இப்போதான் உருவாக்குறாரு, இப்போதான் அரசியல் படுத்தப்பட்டுட்டு இருக்காங்க இளைஞர்கள்லாம்.
ஆ நீ அதே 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 தான் விஜயகாந்த் வந்தார்.
ம்
நீங்கள் புரியுதுங்களா? அதே தான் விஜயகாந்த் வந்தார்.
விஜயகாந்த் வந்தார். ஆனால் அவர் வந்து கிட்டத்தட்ட vijay சொன்னது மாதிரி மார்க்கெட் இல்லாத டைமில் நான் வரல அப்படிங்கிறதுமே அவர் ஒரு சில இடங்களில் சொல்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே வந்து அவர் அரசியல் கட்சியும் தொடங்கிட்டாரு.
நீங்கள் vijay vijay
மார்க்கெட் இருக்கும்போது தான் இப்போ அரசியல் கட்சியும் வந்து அவர் பண்ணுறாருல.
விஜயகாந்த் வரும்போது பெரிய ஆளுமைகள் அம்மா ஜெயலலிதா, கலைஞர் இருந்தாங்க, பெரிய ஆளுமைகள். அந்த இடத்துல நீந்தி நீந்தி வந்தார்ல, நின்றார்ல, எதிர்கட்சி வரைக்கும் வந்தார்ல. ஏன் நிற்க முடியலன்னா நீங்கள் என்ன கொள்கை சொல்லி மக்கள்கிட்ட போறீங்கன்னு இருக்கு, புரியுதுங்களா? என்ன சித்தாந்தம் சொல்கிறீங்க, அவங்களுக்கு என்ன சொல்லித்தரீங்க, அரசியல் படுத்துறீங்கன்னு இருக்கு தொண்டர்களுக்கும் உங்களுடைய கேடர்களுக்கும். அதே நான் அதே தான் விஜய்கிட்ட கேட்குறேன்.
இல்லை, இப்போ madurai மக்களுக்கு அவர் என்ன மாதிரி அரசியலை கொடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, என்ன எதிர்பார்க்குறாங்க? இப்போ ஆல்ரெடி வந்து edappadi palanisamy வந்து அண்மையில சொல்லிட்டு போயிட்டார், பாரத ரத்னா பஸ் பசும்பொன் முத்துராமலிங்கம் கொடுக்கணும்னு சொல்லி. அதே புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி என்ன சொல்றாரு, இமானுவேல் சேகருக்கு தான் கொடுக்கணும், சாரி இமானுவேல் சேகர்னு கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் விமான நிலையத்துக்கு அவர் பேரை வைக்கணும் அப்படின்னு வந்து அவருமே ஒரு கோரிக்கை வைக்கிறாரு.
அதே நீங்கள் இல்லை இல்லை அங்கே உள்ள பேர் வைக்கணும். இல்லை, நான் என்ன சொன்னால், எப்படி முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்கணும் விமான நிலையத்துக்குன்னு சொல்கிற கோரிக்கை இருக்கோ, அதே மாதிரி இமானுவேல் சேகரன் பெயர் வைக்கணும் கோரிக்கையும் இன்னும் நிலை இருக்குது, புரியுதுங்களா? இது ரெண்டு பக்கமும் இருக்கிற கோரிக்கை. இப்போ எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, அவர் வந்து ஒரு துன்பத்தை போட்டு போறார். இந்த இந்த அவர் சொன்னதே தப்பு. ஏன்னா
இல்லை, இப்போ ttv dhinakaran அதை விமர்சிக்கிறார், ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு குந்தகம் விளைக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குது அப்படின்னு சொல்லி.
உண்மை, ஆமாம் உண்மைதான். ஏன்னா
அப்படிதான் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அப்படிதான் ஃபீல் பண்ணுறாங்களா?
உண்மைங்கிறேன், அதை உண்மையிலே என்ன என் தம்பியை முக்குலத்தோர்களே சொன்னாங்க, இது தேவையில்லாத பேச்சு இன்னைக்கு அப்படின்னா. என்னன்னா, நீங்கள் டிடி தினகரனோ sasikalaவோ ஓபிஎஸ்ஓ இல்லை உங்க கூட இல்லைங்கிற காரணத்துக்காண்டி நீங்கள் வந்து விமான நிலையத்துக்கு தேவர் பேர் வைக்கின்ற வார்த்தை மோசமான நடவடிக்கை, தப்பானது. ஏன்னா அங்கே தாயா பிள்ளையா அண்ணன் தம்பியா பல்வேறு கலவரங்கள் வெட்டுக்குத்தாகி பல பேர் சிறையில இருந்து இன்னைக்கு தான் அந்த மண் வந்து ஒரு பத்து ஆண்டுகளாக சூழல் மாறி இருக்கு தென் மாவட்டம், புரியுதுங்களா? அப்போ அந்த மாறி வரும்போது உங்களை போன்ற தலைவர்கள் சொல்கிற வார்த்தை இருக்குல்ல, அது மீண்டும் வந்து ஒரு சமூகத்துக்கான எதிர்வினை வந்து என்ன செய்யறது? இப்போ நீங்கள் வந்து தேவர் பேரை சொல்லிட்டு போயிட்டீங்க, அப்போ அங்கே உள்ள மக்கள் இமானுவேல் சேகர் பேரை வைன்னு சொல்லி போராட்டம் நடத்துகிறான். அப்போ அது ஒரு கலவரம் அடித்தா யார் பா யார் பாதிக்கிறது? அப்போ சாமானிய மக்கள், உழைக்கின்ற மக்களுக்குள்ள சண்டை இழுத்து விட்டுட்டு நீங்கள் போகிற பார்வை தப்புங்கிறதா எடப்பாடி மேலே வைக்கிறாங்க விமர்சனம். நான் சொல்லலை, முக்குளத்திலே சொல்கிறாங்க, புரியுதுங்களா? ஆனால் என்னன்னா, எடப்பாடிக்கு ஒரு அரசியல் இருக்குது. தென் மாவட்டத்தில் முக்குலத்தோரை ஈர்க்கணும்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை சொல்லணும், முக்குளத்திற்கான அரசியல் பேசணும், புரியுதுங்களா? ஏன்னா அவர் ஓபிஎஸ், sasikala அம்மா, டிடி தினகரன்லாம் வந்து தென் மாவட்டத்தில் சின்ன சின்ன சாதி அமைப்புகளுடைய பலத்தை கையில் வச்சிருக்காங்க. அது அவருக்கு பெரிய பிரேக்காக இருக்குது எடப்பாடிக்கு, கிராமப்புறத்துக்குள்ள போக முடியல. அதனால இப்படி சொன்னால் மக்கள் நம்ம வருவாங்கன்னு சொல்லுவாங்க.
சரி, இப்போ எடப்பாடியினோட ஸ்ட்ராட்டஜி அதுவாக இருக்குது. இப்போ vijay வந்து என்ன பண்ணணும்? இப்போ அடுத்த வருஷம் தான், இப்போ மாநாடு கடந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் நடத்தி முடிச்சிருக்காரு. அவருடைய ஷெட்யூல் படி வந்து பார்த்தீங்கன்னா madurai தேனி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த அன்னைக்கு madurai தேனி வரப்போறாரு.
நீங்கள் vijay சுற்றுப்பயணமோ vijay வந்து madurai க்கு வர்றதெல்லாம் பெருசாக கிடையாது, பெருசாக இருக்கும். ஒரு ரசிகராக மக்கள் திரளால் ஒழிய அதெல்லாம் நீங்கள் வந்து வெற்றியெல்லாம் பெற வாய்ப்பே இல்லை. நீங்கள் madurai மக்கள் வேற ஒரு சூழல், அங்கே பண்பாடு வேற. நீங்கள் அந்த தொகுதி பார்த்து ஓட்டு போடுவாங்க. இப்போ பிடிஆர் பழனிவேல்ராசன் மகன் பிடிஆர் தியாகராஜன் வந்து வேட்பாளர் நின்ற நின்றார்னா ஏன் காசு கொடுக்காம வெற்றி பெற்றான்னு சொல்கிறேன். அது மத்திய தொகுதி, அது பெரும்பாலும் தலித் மக்கள் குடி இருக்கிற பகுதி தலித் மக்கள் தான் அதிகம். மத்திய தொகுதியில் madurai மத்திய தொகுதி தலித் மக்கள் அறுபது சதவீதம் தலித் மக்கள் ஓட்டு தான்.
இல்லை, இப்போ பட்டியலின வாக்குகள்லாம் வந்து vijay பக்கம் போக போகுதுன்னு ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்குல்ல.
நான் சொல்கிறேன். அப்போ ஏன் பிடிஆர் தியாகராஜன் வெற்றி பெற்றார்? காசு கொடுக்காம. மற்ற தொகுதியில் காசு வாங்குறாங்கிற வார்த்தை இருக்கும். இவர் காசு கூட வெற்றி பெற்றார். என்ன காரணம்? அவங்க அப்பா மேலே வச்ச நம்பிக்கை, அவங்க அப்பா அந்த தொகுதிக்கு பண்ண நம்பிக்கை, புரியுதுங்களா? அப்போ ஒரு குடும்பத்தின் மீது நம்பிக்கை இருந்தால் காசே வாங்க மக்கள் ஓட்டு போடுவான். இன்னைக்கு மூர்த்தி இருக்காருன்னா மூர்த்தி வந்து தொடர்ந்து ஒரு நாலு முறை எம்எல்ஏ இருக்கார். நாலு முறையும் கிழக்கு சட்டமன்ற தொகுதி சோழவந்தாலிருந்து வந்திருக்கு வெற்றி பெற்றாருன்னு வச்சுக்கலேன். சோழவந்தான் தனி தொகுதியாக இருக்கும்போது வெற்றி பெற்றார், பொது தொகுதியாக இருக்கும்போது. இப்போ கிழக்கில் வந்து மூணு முறை வெற்றி பெற்றாரு. மூணு முறையும் ஒரு செல்வாக்கு இருக்கு அவருக்கு. நீங்கள் தனி மனித பிரச்சனைங்கிற வேற தாண்டி ஒரு செல்வாக்கு இருக்கணும்ல வேட்பாளருக்கு. அப் இந்த வேட்பாளரை வெற்றி பெற முடியும். நீங்கள் செல்லூர் ராஜா வெற்றி பெறாரு, ராஜன் செல்லப்பா வெற்றி பெறாரு, ஆர் பி உதயகுமாரியை வெற்றி பெறாரு. அப்போ ஒரு செல்வாக்கு இருக்கு, தனிநபர் செல்வாக்குன்னு ஒன்று இருக்கு.
இல்லை, அந்த செல்வாக்கு இருக்கு. அந்த செல்வாக்கை பிரிக்கக்கூடிய இடத்துல இப்போ தமிழக வெற்றி கழகம் இருக்கு அப்படிங்கிற பார்வையை தானே எல்லாருமே முன்வைக்கிறாங்க.
அது பார்வையாக முன் வைக்கிறாங்க, அது ஓட்ட ஆகாது.
இல்லை, அப்படி இருந்தால் கூட்டம் வராதுல்ல. இல்லை, அதுதான், அப்படி இருந்தால் கூட்டம் வராதுல்ல. இப்போ போகிற இடங்கள்லாம் கூட்டம் கம்மியாக வர்றது ஒன்று இருக்கு, அதிகமாக வர்றதுன்னு ஒன்று இருக்குல்ல.
நீ நான் இன்னும் நீங்கள் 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 இன்னொன்று
இப்போ நாகையில் நம்ம ஒரு கூட்டத்தை பார்த்தோம், அதை விட பிரம்மாண்டமாக திருவாரூரில் ஒரு கூட்டம்.
நீங்கள் நாகை கூட்டத்துக்கு நாகை மாவட்டத்தை சுற்றி உள்ள எத்தனை மாவட்டங்கள் இருக்குது? தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, இப்படிலாம் இருக்குது. நாகப்பட்டினம் சுற்றி இந்த ஐந்தாறு மாவட்டம் டெல்டா மாவட்டங்கள்லாம் இந்துவாக்கள் யாரும் போக மாட்டாங்களா? இல்லை அந்த மக்கள் யாரும் போக மாட்டாங்களா vijay?
இல்லை, அங்கே தனியாக போக போகிறாரு, அப்போ வந்து கூட்டம் இன்னும் வரப்போகுது.
இல்லை, அதை தான் புஷியான சொல்கிறார்ல, எங்கேயும் வராதீங்கன்னு சொல்கிறார்ல, ஏன் போகிறாங்க?
ம் ம்
அந்த மாதம் தான். இப்போ madurai க்கே வந்தாலும் madurai யை சுற்றி இருக்க மாவட்டங்கள் இருக்கவங்க madurai மாநகரத்துக்கு வருவாங்க. அப்படி ஒரு மாசம் தான் வந்து வருது ஒழிய அந்த மாவட்டத்துக்குள்ளேருந்து யாரும் வரல.
இல்லை, வருவாங்க சார், அது ஓகே. நான் என்ன சொல்கிறேன், இப்போ பட்டியலின வாக்குகள் வந்து எல்லா கட்சியில் இருக்கக்கூடியவங்களுதும் பிரியுது, மற்ற கட்சியினுடைய ஆல்ரெடி வாக்கு வங்கியாக வச்சிருக்கக்கூடிய அந்த ஓட் ஷேரும் பிரியுது அப்படின்னு ஒரு பார்வை வைக்கிறாங்கல்ல.
இல்லை, அதுக்கா அதுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு பட்டியல் ஓட்டு போகாது. இதை நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். விடுதலை சிறுத்தை கட்சி பட்டியல் ஓட்டு போகாது. என்னென்ன காரணம்னா, விடுதலை சிறுத்தைகள் வந்துட்டு ஒரு அரசியல் கோட்பாட்டை சாதி ஒழிப்புங்கிறத ஆறு முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக நாங்கள் மக்கள்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கோம்.
இல்லை, இப்போ மாலின் வந்து இதை சொல்லலாம், சங்கத்தமிழ் இதை சொல்லலாம், வன்னியரசு இதை சொல்லலாம், ஷானவாஸ் சொல்லலாம், எஸ் எஸ் பாலாஜி சொல்லலாம், இன்னும் எம்எல்ஏக்கள், தலைவர், உங்கள் தலைவர் கூட இதை சொல்லலாம். ஆனால் உங்கள் கூட இளைஞர் சிறுத்தை அப்படின்னு சொல்லி ஒரு அணி இருக்குது. அந்த அணியை சேர்ந்தவங்க இப்போ எத்தனை பேர் அங்கே போயிருக்காங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெருவாரியான பதினெட்டு வயசை நிரம்பியவர்கள் எத்தனை பேர் விசிகாக்கு போகாமல் இப்போது தமிழக வெற்றிகளுக்கு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம கலை யதார்த்தத்தில் பார்த்துட்டு இருக்கோம்ல.
நீ நீங்கள் ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாருக்கும் ஒரு ஹீரோயிசம் மனநிலை இருக்கும். வளரும்போது பதினெட்டு வயசில் இருக்க ஒரு ஒரு பையன் வரானா நம்ம ஒரு அதிகாரத்தை நோக்கி போகணும், ஒரு துறையை நோக்கி வெற்றி பெறணும் அப்படின்னு இருக்கும். அப்படி இருக்க இளைஞர்களுக்கு இன்னைக்கு vijay வந்து அர அரசியல் வந்து ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கார், அவர் பின்னாடி போகலாங்கிறது சின்ன ஈர்ப்பு இருக்கும். ஆனால் VIJAY-யால் இந்த அரசியலை கடைசி வரை கொண்டு போக முடியுமானா முடியாதுன்னு சொல்கிறாங்க. பொய் சொல்ல இந்த என்ட்ரி கிடக்கட்டும்.
இல்லை, முப்பத்தொன்னு விட்டுருவோம், நம்ம இருபத்தாறுக்கு பேசுவோம்.
இருபத்தாறுக்கே சொல்கிறேன்,
இருபத்தாறுல vck ஓட்டு அவர் பக்கம் போகுது, திமுக ஓட்டு அவர் பக்கம் போகுது, அதிமுக ஓட்டு அங்கே போகுதுன்னுலாம் சொல்றாங்கல்ல.
ஓட்டு மட்டும் தான் பிரிக்க முடியுங்க. நீங்கள் ஓட்டை பிரிக்க வெற்றி வெ
நீங்க அதை தக்க வைக்கணும்ல. தக்க வைக்கிறதுக்கு திமுக கூட்டணி கட்சி என்ன பண்ணுது, அதிமுக என்ன பண்ணுது, பாஜக என்ன ஸ்ட்ராட்டஜி எடுக்க போகுது? அப்ப தி seeman அவர்கள் கடுமையான விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காரு.
இல்லை, நாங்கள் நாங்கள் இப்போ வந்து தொடர்ந்து வாக்குச்சாவடி பூத் கமிட்டிக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கோம். விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் வந்து ரெண்டு இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கு மாவட்ட செயலாளர் நியமிக்க போகிறார் அடுத்த வாரம். புரியுதுங்களா? நாங்கள் கிரவுண்டில் கட்சியை பலப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். தொடர்ந்து நாங்கள்
இல்ல vijay கட்சிக்கு போகாம இருக்க என்ன ஸ்ட்ராட்டஜி திருமாவளவன் வச்சிருக்காரு?
போக மாட்டாங்கன்னு சொல்கிறோம்ல. நீ சே அந்த அந்த வா
இல்ல இள நீங்க போக மாட்டீங்க சார், இப்ப நீங்க போக மாட்டீங்க, இளஞ்சிறுத்தைகள் இருக்கிறவங்க போவாங்கல்ல.
போக மாட்டாங்க. நீ
சங்கத்தமிழன் சொல்றாருல, இளஞ்சிறுத்தை சார்பா நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாருல, அவங்க அவர் சார்பா இருக்கக்கூடிய அணிகள் இருக்கக்கூடிய நிர்வா நிர்வாகிகள் உறுப்பினர்கள்லாம் போவாங்கல்ல
நீங்கள் அது எப்படி போவாங்க? ஏங்க, இந்த விடுதலை சிறு
சார். அவனும் இருபது இருபத்தி ரெண்டு வயசு பையன் சார்.
நீங்கள் விடுதலை சிறுத்தையாக இருக்க போக மாட்டாங்கிற. அதுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒரு கோட்பாட்டு கொள்கைக்காண்டி வந்திருக்கோம். நான் சொல்லுவேன் அடிக்கடி, தத்துவத்தின் முளைக்காத தனிநபர் தலைமை பாதை தடுமாறி திசை மாறி இலக்கும் தன் வலிமைன்னு இருக்கேன். vijay விஜய்கிட்ட தத்துவம் இல்லை. அப்ப தத்துவத்தின் முளைக்காத தனிநபர் தலைமை பாதை தடுமாறி திசை மாறி இலக்கும் தன் வலிமை விஜய்கிட்ட போறவங்களுக்கு, புரியுதுங்களா? அப்ப இங்க என்ன அரசியல் இருக்கு? சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலைன்னு அரசியல் வச்சிருக்கோம், கோட்பாடு வச்சிருக்கோம். அப்ப இந்த சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை அரசியலை தொண்ணூறு தொடக்கத்துல வாங்கின அந்த மூளைக்குள்ள வாங்கின பசங்க இருக்காங்கல்ல, அவங்க இன்னைக்கு வீரியமா இருப்பாங்க. இளம் தலைமுறை வீரியமா இருக்குங்க. நாங்க தமிழ் தேசியம் பேசுறோம், தாழ்த்தப்பட்ட ஒரு தலைமையை பேசுறோம், எங்களுடைய இளைஞர் அதை ப பார்க்குறான், பேசுறான். நீங்க எப்படி vijay vijay கிட்ட போவான்னு சொல்றது தப்பு. vijay கிட்ட வாய்ப்பே இல்லை. பட்டியல் இனத்துல இருக்கிற எங்க அந்தொண்டு அங்கொண்டு இங்கொண்டு கிராமப்புறத்தில் இருப்பாங்கள, ஒரு ஆர்வ கோளாறுல போகலாம். அவனே அதன் சொல்லி இந்த முழக்கம், அவனே போய் தடுமாறி பின்னாடி வருவான் கேட்ட. ஏன்னா நீ அண்ணா திமுக இருக்கலாம், திமுக இருக்கலாம், கம்யூனிஸ்டா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், பிஜேபியா இருக்கலாம், நீ எங்க பாதிக்கப்பட்டாலும் அங்க விடுதலை சிறுத்தையா நிற்போம். ஏன்னா நீயும் ஒரு சிறுத்தைங்கிறத எங்க தலைவர் சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? அதான் பட்டியலத்தில் போறவங்களும் போகட்டும். தலைவர் எழுச்சி துணை கோட்பை கொள்கை கொள்கையை இன்றைக்கும் இளைஞர்களை ஏற்றுக்கொண்டுகிட்டு களத்தில் நிற்கிறாங்க.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.